தப்புவிக்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 43:1. சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். அன்பு மக்களே, கர்த்தருக்கு பயந்து உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசி புறங்கூறாமல் தீங்கு நினையாமல் நிந்தையான பேச்சை கேட்காமல் இருக்கும் பொழுது கர்த்தரையே சார்ந்து வாழும்போது சூதும் அநியாயமான மனிதர்கள் எப்படியாகிலும் இருதயத்தை கரைப்படுத்தி சாத்தானின் மாய வலையில் விழ வைக்க பார்ப்பார்கள். சூதும் வாதும் நிறைந்த மக்கள் மத்தியில் வாழ்கின்ற நாம் அவைகளிலிருந்து நம் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்தில் அநியாயமுள்ள மனிதர்களுக்கு எங்களை தப்புவியும் என்று கேட்க வேண்டும். எங்களை காத்துக்கொள்ளும் என்று கேட்க வேண்டும். கள்ளம் கபடு நிறைந்த நாவுகளுக்கு எங்களை தப்புவியும் என்று விண்ணப்பிப்போம். கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென்.